Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் தெரிந்து கொள்வோம்ல உங்களுக்காக ஸ்பெஷலாக ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தானே வந்திருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் நம்பிக்கையை நான் காப்பாற்றுறேன். சரி, இந்த ஒர்க் அப்படின்னு வரும்போது நீங்கள் எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணுவீங்க ஒரு வாரத்துக்கு அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக ஒரு 6 நாள் ஒர்க் பண்ணுவேன், சண்டே லீவ் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவோம். எவ்வளோ நேரம் அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு 8 ஹவர்ஸ் நான் டெஃபினட்டாக ஒர்க் பண்ணிடுவேன். சில டைம் 10 மணி நேரம் 11 மணி நேரம் ஆகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தோம்னா சண்டேலாம் லீவே கிடையாது, ஒர்க் தான் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஃபுல் டைம் ஒர்க் பண்ணாதான் நம்மளால் ஃபேமிலி ரன் பண்ண முடியும் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டோம். ஆனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாம வளர்ச்சியில தான் இவ்வளோ வேலைகள் நமக்கு வர ஆரம்பிச்சது. ஆனால் வேலைனா என்னன்னே தெரியாமல் இருந்த மனுஷங்க டைம் எல்லாம் இருக்கு இல்லையோ ஆதி காலத்தில். அப்போல்லாம் ஒரு நாளைக்கு 4 மணி நேரம்ன்றது தான் மேக்ஸிமம். அதுக்கு மேலே அவங்க ஒர்க்கே பண்ண மாட்டாங்க. மோரோவர் அந்த 4 மணி நேரம் என்ன பண்ணுவாங்க, ஓடுவாங்க, அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று வேட்டையாடுவாங்க, அதை பிடிச்சி சாப்பிடுவாங்க, அது ஒரு 2 நாள் வச்சுப்பாங்க. இப்படியே தான் அவங்களுடைய ரொட்டீன் ஃபாலோ ஆகிட்டே இருந்துச்சு. ஒன்ஸ் இந்த விவசாயம் அப்படின்ற ஒரு விஷயம், நம்ம வந்து இந்த பயிரை விளைவிச்சு சாப்பாடு எடுக்கிறோம் அப்படின்னு அரிசி எடுக்கிறோம், இந்த மாதிரியான விஷயங்கள், காய்கறியை விளைக்கிறோம், இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த 4 மணி நேரம்ன்ற கணக்கு இல்லாமல் 8 மணி நேரம் ஆச்சு. அண்ட் அப்படியே நம்ம இந்த டிஜிட்டலைஸான உலகத்துக்குள்ளே வரும்போது 24 மணி நேரம் வேலை செஞ்சாலும் பத்த மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி வளர்ந்துட்டோம். பாடியில் ஹை கொலஸ்ட்ரால் இருந்தால் ரொம்ப டேஞ்சர்ப்பா. கொலஸ்ட்ரால் வந்து லோவாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் கொலஸ்ட்ரால் கரெக்டான லெவலில் மெயின்டைன் ஆகணும், மீடியம் லெவல்லையே கொலஸ்ட்ரால் மெயின்டைன் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா லோ கொலஸ்ட்ரால் லெவல் இருக்கும் போது அது இன்னும் டேஞ்சராக. நம்ம பாடியில் நிறைய விஷயங்களை உருவாக்குறதுக்கு கொலஸ்ட்ரால் ரொம்ப முக்கியம். ஸோ நமக்கு அப்சர்வ் பண்ணக்கூடிய எல்லா ஃபுட்டு எதுக்காக அப்சர்வ் பண்ணோம், நம்மளுடைய நியூட்ரிஷனுக்காக. அது எல்லாமே கரெக்டாக கன்வே ஆகணும் நம்ம பாடிக்கு அப்படின்னா அதுக்கு கொலஸ்ட்ரால் ரொம்ப முக்கியம். அதனால ஓவராக உடம்பை குறைக்கிறன்ற பேரில் உடம்பை கெடுத்துக்காதீங்க. சைனால ஏழையாக கூட வாழ்ந்துடலாம், ஆனால் கடன் வாங்கிட்டு வாழவே முடியாது. ஏன்னா கடன் வாங்குறதுக்காக ரொம்ப கடுமையான சட்டம்லாம் போட்டிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு கடனை வாங்கிட்டோங்க வச்சுக்கோங்க, அவங்க சொன்ன தேதிக்குள்ளே கரெக்டாக கட்டிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு வேளை நீங்கள் கட்டலைன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் வைக்கிறேன் பாருங்க ஆப்புன்னு சொல்லி ஒவ்வொரு ஆப்பாக வச்சுருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கடனை கட்டுற வரைக்கும் எந்த ஒரு மெட்ரோ ரயிலையும் புக் பண்ண முடியாது, பஸ் டிக்கெட்ஸ் புக் பண்ண முடியாது, தியேட்டர்ஸ்க்குலாம் நீங்கள் போக முடியாது, இப்படி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்னையா வாழ்க்கை எது அப்படின்ற மாதிரி ஆகிடும். அதனால நம்ம கடன் கட்ட முடிஞ்சால் மட்டுமே தான் கடனை வாங்கணும். வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம கட்டாமே அலைஞ்சிட்டு இருந்தால் நம்ம ஊர் மாதிரிலாம் கிடையாது. அங்கே கடுமையான சட்டங்கள்லாம் உண்டு, தூக்கி உள்ளே கூட போடுவாங்க. நிறைய பேருக்கு இந்த ஸ்கின் டேக்ஸ், இந்த மரு அப்படின்னு சொல்லுவாங்களே, அது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னையா என் அழகே மொத்தமாக போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேர் இந்த லேசர்லாம் வச்சு ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஆனால் அதே இடத்துல வளரும், இல்லை வேற ஏதோ ஒரு இடத்துல வளரும். இதுக்கு என்னப்பா காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பாடியில் ஹை குளுக்கோஸ் லெவல் அதிகமாக இருக்கிறதுனால தானே. ஒன்ஸ் நம்மளுடைய குளுக்கோஸ் சூட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, டப்புன்னு தூக்கிட்டு வந்து அதை மருவில் விட்டுரும். ஆனால் இது எல்லாத்துக்கும் நம்மளுடைய காப்ஸை வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. காப்ஸ் எதில் அதிகமாக இருக்குது? ரைஸ், வெள்ளை சாதம், அதெல்லாத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ஃபைபர்லாம் அதிகமாக எடுத்தோம்னா இது வராது, ரொம்ப ஈஸியாக போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது தெரியாமல் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கோமே. சராசரியாக ஒரு மனுஷன் எடுத்தீங்கன்னா 15ல இருந்து ஒரு 17 டைம்ஸ் வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு கண்ணை பிளிங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம கண் சிமிட்டுறதே மறந்துட்டோமா, 5 தடவை தான் ஒரு நிமிஷத்துக்கே நம்மளால் சிமிட்ட முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் பிரச்சனை என்னப்பா பெருசாக வந்துட போகுது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் நாளடைவில் கண்ணில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வர சான்சஸ் உண்டு. டக்குன்னு பிளர் ஆகும், படால்னு நமக்கு கண்ணுக்கு முன்னாடி இப்படி பொறி பொறியெல்லாம் பறக்குமே, அதெல்லாம் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்னதான் நீங்கள் ஃபோனை யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் கான்ஸ்டண்ட்டாக அதையே பார்த்துட்டு இருக்காமல் கொஞ்சம் கொஞ்சம் வேறு எங்கேயாவது பார்க்குறது, திரும்பி பார்க்குறது. அட்லீஸ்ட் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அடுத்தவங்க ரிப்ளை பண்ணுற வரைக்குமாவது மேலே எங்கேயாவது பார்த்துக்கிட்டு இருங்க, அப்போ தான் நீங்கள் கண்ணையே சிமிட்டுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கண்ணை சிமிட்டும் போது மட்டும் தான் நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய கண்ணீர் நம்மளுடைய கண்ணுக்குள்ளே ஒரு லூப்ரிகேஷனாக ஒர்க் ஆகும். நீங்கள் சிமிட்டவே இல்லைன்னா ட்ரைனஸ் ரொம்ப அதிகமாயிரும். அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறது நம்மளுடைய ஐபால்ஸு, அது ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா கல்லு மாதிரி ஆயிடும். இன்றைக்கி நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுட்டோம். இதே மாதிரி மறுபடியும் உங்களுக்காகவே நிறைய பஞ்ச் ஆஃப் கண்டென்ட்டோட வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.